ஆயிரம் கைகள் கூடட்டும், ஆனந்த ராகம் பாடட்டும், நாளைய காலம் நம்மோடு நிச்சயம் உண்டு போராடு, வானகமும் வையகமும் எங்கள் கைகளில் என்றார்.
வணக்கம் உறவுகளே, நான் வந்து இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டம் முள்ளியவளை எங்கட கிராமம் எங்கட பிரதேசத்தில் நான் நிற்கிறேன். என்ன கதைக்க வந்து நான் சொன்னால், இன்றைக்கு வந்து எங்களோட வீட்டு சின்னத்தில் நின்று எங்களோட ஒரு அண்ணா ஒரு ஆள் வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை வந்து இந்த கிராம மக்கள் வந்து வரவேற்பு செய்ய போயினோம். அப்போ இன்றைக்கு அதுதான் உங்களுக்கு காணொளி. வாங்கோ வீடியோக்காக போகலாம்.
முன்னாள் இந்நாள் பிரதேச சபை உறுப்பினர் ஜெகதீசன் அவர்களுக்கும் அதற்கு இன்றைய வெற்றிக்கு காரணமாக அடிப்படை காரணமாக இருந்த தம்பி செல்வாவுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று ஒரு வெற்றி ஒன்றை நாங்கள் அடைந்திருக்கோம். வெற்றி என்று சொல்ல வேண்டாம், பெரிய வெற்றி. எங்களுக்கு இது பெரிய ஒரு வெற்றியாக தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு இந்த மக்கள் அனைவரும் தங்களுடைய வாக்களை அள்ளி அப்படியே போட்டு முழுக்களையும் அள்ளி வழங்கிவிட்டார்கள் ஜெகதீசன் அவருக்கு. அவருக்கு ஒரு தரம் கையை தட்டி நாங்கள் அவருக்கு ஒரு நல்ல ஒரு உயர்.
அந்த வாக்களித்த ஒவ்வொரு கிராம மக்கள்கிட்ட நானாக போய் சந்திக்கணும்னு இருந்த நேரத்தில் இந்த ஏற்பாட்டை செய்து தந்த தலைவர் ஏற்பாட்டு குழுவுக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். என்னோட உங்களோட கதைக்கோணம் மாதிரி மனம் விட்டு பேச கணக்கே இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் நான் வீடு வீடாக வந்து பேசுகிறேன். உங்களுக்கு அனைவருக்கும் எனக்கு இந்த எங்களுக்கு தமிழரசு கட்சிக்கு வாக்களித்து வீட்டு சின்னத்துக்கு வாக்களித்து அதை இந்த எனக்கென்று கதை கேட்க நான் கதைக்கிறேன், தம்பி கதை கேட்க எனக்கென்று ரெண்டு பேரும் இந்த என்னென்னு சொல்கிற அந்த வெற்றி எல்லாருமே வெற்றிக்கு முதலே எனக்கு எல்லாருமே வாழ்த்து சொல்கிற அளவு இருந்தது. தபால் மூலம் வாக்களிப்புக்கு போய் வாக்களிச்சுட்டு வந்து நேரடியாக போன எடுத்து வாக்களிச்சுட்டு வந்து சொல்கிறத விட வாழ்த்து சொன்னவே முதலே எனக்கு அப்போ அதுகளே பெரிய சந்தோஷமாக இருந்தது. அப்போவும் சில பேருடைய கருத்து இருந்தது, நீங்கள் ரெண்டு பேருமே இரு துருவங்கள் உங்களை ஒரு தரம் சைக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. அது ரெண்டு பேருக்கும் கிடைச்ச வெற்றி, தமிழரசு கட்சிக்கு வெற்றி கிடைச்ச வெற்றி. வாக்களித்த உங்களுக்கும் எனக்கு என்னோட தோளோட தோள் நின்று உழைச்ச ஒவ்வொருவருக்கும் நன்றி. இதில் பெண்மலர் விளையாட்டு கழகம் த்துக்கு நான் எப்பவும் கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். அவையோட என்றைக்குமே நான் பயணிக்க தயாராக இருக்கிறேன். சில ஆட்களுக்கு ஒரு கேள்வி இருந்த வெளியாக்கள் கேட்டிருந்தவேல் உங்களோட கொடிகளை காணலாண்டு எங்களோட கொடிகளை என்னோட வேற இல்லைன்றதுக்கும் நான் மற்ற காரணம் சொல்லியிருக்கிறேன். என்னோட என்றைக்கும் அவங்க இருப்பாங்க, நான் அவங்களோட இருப்பேன். இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்தவங்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தேர்தல் மூலம் கிடைத்த வெற்றி அது மக்களுடைய வெற்றி என்றும், மக்களுக்கு சேவை செய்து மக்கள் எப்போது திருப்தி அடைகிறார்களோ அதுதான் தன்னுடைய வெற்றி என்றும் கூறிக்கொண்டு அமர்ந்திருக்கின்ற தம்பி அவர்கள், அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக தம்பி செல்வா அவர்களை
அனைவருக்கும் இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நாளையில் எங்களுக்கு நம்பிக்கை வச்சு நானும் ஒரு அரசியல் வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்து வச்சுருக்க ஜெயமனுக்கும் நன்றி சொல்லணும்.
செய்தாங்க. அந்த தெரிவு இப்போ விளங்குற எங்களுக்கு மிக பொருத்தமான தெரிவு, 100க்கு 100% பொருத்தமான தெரிவு. அந்த தெரிவு சரியன்றபடியாக தான் இன்றைக்கு நாங்கள் இந்த வெற்றியோட ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுவும் 965 ஓட்டால் நாங்கள் முன்னிலையில் இருக்கிறோம். அப்போ அப்படி ஒரு கட்டத்தில் இனிவார காலத்தில் பிரதேச சபையால் செய்யக்கூடிய வேலை என்னன்னு சொன்னால் மின் குமிழ், வடிகால் அமைப்பு, வீதி. சரியா? இதை விட வேற ஒன்றும் பெருசாக அங்கே செய்யலை. ஆனால் கிராம மட்டத்தில் இருக்கிற சவுக்கால, சைவச்சுடலை அது சம்பந்தமான வேலை திட்டங்களை அவங்களால செய்யலை. அப்படியான அபிவிருத்திகள் வரைக்குள்ள கட்டாயம் முள்ளியோல வடக்குண்டாலும் சரி மேற்கண்டாலும் சரி இரண்டு வட்டாரங்களுக்கும் அதில் பிரித்து தான் ஒவ்வொரு ஒரு வேலை திட்டங்கள் வரும். ஒரே அடியாக கொண்டு வந்து முள்ளியோல வடக்குலேயும் போட இயலாது, ஒரே அடியாக கொண்டு மேற்குலேயும் போட இயலாது. அப்போ அதை வார பிரிவுகளில் வந்து பிரித்து தான் அதுக்குரிய வேலை திட்டத்தை செய்யணும். அது எங்களோட அதாவது வந்து கிராம அபிவிருத்தி சங்கம், சனசமூக நிலையத்துக்கு கீழே தான் இந்த வேலை திட்டம்.